அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா உங்கள் பேர் எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
எனக்கு ஊர் பொட்டல்காடுண்ணே. என் பேர் ஆத்திராஜாண்ணே.
என்ன தொழில்னா பார்க்கிங்க?
அண்ணா நான் விவசாயம் தானே பார்த்துட்ருக்கேன்.
விவசாயம்னா என்ன மாதிரிண்ணே?
அண்ணா நெல், வாழை, ஆடு எல்லாம் மேய்ச்சிட்டு மாடு எல்லாம் மேய்ச்சிட்ருக்கேண்ணே.
நீங்கள் படித்த வைக்கிங்களா எப்படிண்ணா?
ஆமாண்ணே, நான் டிகிரி முடிச்சிருக்கேண்ணே.
ஏன்னா படித்ததுக்கான வேலைங்கிறது வந்து தமிழ் இப்போ தமிழ்
இல்லைண்ணே, எனக்கு படித்ததுக்கான வேலை வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. 100%னா 80% வட மாநிலத்துக்கு வந்திருந்தாங்க. நம்ம படித்த வேலைவாய்ப்பு எதுவுமே இல்லைண்ணே. அதனால விவசாயம் பார்க்கலான்னு பார்த்தா விவசாயம், எங்கள் அப்பாவும் ஒரு விவசாயி தான். விவசாயம் பார்க்கலான்னு பார்த்தா அங்கே நெல் நம்ம 50,000க்கு செலவு பண்ணி போட்டால் 25,000 கூட வர மாட்டேங்குது. அதுவும் கவர்மெண்ட் ஆக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்துட்ருக்கோண்ணே.
இப்போ இதே காலகட்டத்தில் வந்து உங்களுடைய இப்போ மக்கள் பிரதிநிதியாக அக்கா கீதா ஜீவனும் கனிமொழி அவங்களும் இருக்காங்க. அதாவது வேலை வாய்ப்புக்குன்னு தூத்துக்குடியில் வந்து எந்த விதமான முன்னெடுப்புகளும் எடுக்கலையாண்ணே?
ஏன்னா எந்த வேலை வாய்ப்பும் அவங்க அரசியல் இந்த நம்ம ஓட்டு கேட்க வர்றதோட சரிண்ணே. மற்றபடி ஒரு பஸ் வசதியோ இல்லையோ எதுவுமே கிடையாதுண்ணே. எங்கள் ஊரில் இப்போ இவ்வளோ நாள் பஸ் வரலண்ணே. எல்லா ஊர்லேயும் பஸ் ஓடிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் 54 சீனுங்கிறது ஆனால் நாம் தமிழ் உள்ள கட்சி ஒரு அன்னலட்சுமி அக்கா தான் எங்களுக்கு பஸ்ஸு பாடுபட்டு இப்போ தானே ஒரு பஸ்ஸு புது பஸ்ஸு ஓடி இருக்குண்ணே. அது மாதிரி அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க.
இப்போ அதாவது பெண்களுக்குன்னு வழங்கப்படுற அந்த உதவித்தொகை, அது கால்நடைன்னு திராவிட கட்சி திமுக அதிமுக கட்சி வந்து இலவச அதாவது கறவை மாடு வழங்குறது, ஆடு மாடு வழங்குறதுன்னு கொடுக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் போதாதானே?
ஏன்னா இந்த திட்டங்கள் எங்கண்ணா வருது? திட்டங்கள் எதுவுமே எங்கள் கைக்கு வந்து சேர மாட்டேங்குங்கண்ணே. எந்த திட்டமுமே எங்களுக்கு வரலண்ணே. அந்த அரசியல் அந்த ஓட்டு போய் கேட்கறது மட்டும் வராங்க. மற்றபடி கறவை மாடோ பால் மாடோ எதுவுமே எங்களுக்கு இலவசமாக எதுவுமே தந்தது இல்லையாண்ணே. அந்த தந்தா கூட அது பிரயோஜனம் இல்லாதமாகவும் இல்லையாண்ணே எங்களுக்கு. நான் நாம் தமிழர் கட்சி வந்து விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம், விவசாயத்தை நம்ம கவர்மெண்ட்டாக எடுத்து நடத்திடுவோம் அப்படிங்காங்க. அவங்க வந்தாவாச்சும் ஒரு வாட்டி அவங்களுக்கு இப்போ வாக்கு கொடுத்தானா அவங்க வந்தாவது எங்களுக்கு விவசாயத்தை ஒரு கவர்மெண்ட் ஆக்குனா அவங்க விவசாயிகளுக்கும் நல்லா இருக்கும்ண்ணே. நாங்கள் பாடுபட்டு அதில் உழைக்கும். அவங்க அரிசி ஒரு அந்த கொள்முதல் ரேட்டு கூட அவங்க வர மாட்டேங்குது. நாங்கள் போட்ட முதலீட்டு கூட வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைக்கும். எதுவுமே கிடையாதுண்ணே. ஏகப்பட்ட விஷயத்தில் நாங்கள் நிறைய பார்த்தாச்சுண்ணே.
அப்போ உங்களோட வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர் கட்சி தானே எங்களுடைய வாக்கு. மிந்தி இருந்த காலகட்டத்துக்கு ஒரு வாட்டா ஆட்சியை மாற்றி பார்ப்போம்ண்ணே. மாற்றி அமைச்சு பார்க்க வேண்டியதானே. மாற்றி அமைச்சு அதில் பார்க்க வேண்டியதானே. ஏன்னா பாடுபடவங்க அவங்க கவர்மெண்ட் விவசாயத்தை கவர்மெண்ட் ஆக்குதான், கால்நடைகளை வளருங்க, ஆடு மேய்ங்க, ஆடு மாடை வளருங்க அப்படின்னு தான் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆடு இப்போ வளர்க்கறதுனால தானே நம்மளுக்கே நம்ம குடும்ப வருமானம் எல்லாத்துக்குமே இதாகுதுண்ணே.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா 2066 எலெக்ஷனில் வந்து உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணா?
என்னுடைய ஓட்டு அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம்ண்ணா?
அவர் வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக பேசுகிறாரு. இந்த மலைகள் மாநாடு, கடல் மாநாடு, அது மாதிரி நிறைய மாநாடு போட்டு பேசியிருக்காங்க. அது போக என்னென்னா, ஒவ்வொரு இயற்கை வளங்களை பற்றி பேசும்போது நான் ஸ்கூல் படிக்கும்போது, கல்லூரி படிக்கிற வரைக்கும், அதாவது இயற்கை வளங்களை வந்து சும்மா இந்த அளவுக்கு வந்து ஆசிரியர்கள் ஒரு கற்று தந்தாங்களாங்கிற வந்து அந்த அளவுக்கு விளையாட்டுத்தனமாக இருந்துட்டோம். ஆனால் இவரோட அரசியலை பார்க்கும்போது நமக்கு நிறைய பயனுள்ளதாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து நிறைய கற்றுக்கிற வேண்டிய செயலாக இருக்குது. ஒழுக்கங்கள் வந்து அண்ணன் சீமான் கட்சியிலேருந்து நிறைய கற்றுக்கிற மாதிரி இருக்குது.
நீங்கள் கல்லூரி படிச்ச வைக்கீங்களா?
ஆமாண்ணே.
என்னென்ன படிச்ச வைக்கீங்க?
நான் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங்.
நீங்கள் படித்த படிப்புக்கு உண்மையில வேலை கிடைக்குதாண்ணே?
இல்லை, வேலை கிடைக்கல. அது நிறைய இடத்துக்கு வேலை போயிருக்கேன்.
ஏன்னா
ஃபுல்லாக வட மாநிலத்துக்காரங்க தான் முன்னுரிமை கொடுக்காங்க. அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்க வேண்டியது தவிர நம்மளுடைய இது எதுவுமே அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அவங்களுக்கு தான் ஃபுல் முன்னுரிமை கொடுக்காங்க. அப்படிங்கும்போது ஃபுல் முன்னுரிமை அவங்களுக்கு தான் கொடுக்காங்க. நமக்கு வந்து சொல்லப்போனாக்கி அரசு பணியிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்காங்க. ஒரு வேலை வாய்ப்புனாலுமே அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்காங்க. நம்ம ஒரு ஒரு மேற்பார்வைக்காகவே நம்மளை தேர்வு எழுத வச்சு கழிச்சு விட்ருந்தாங்கண்ணே.
இப்போ அதனால தான் உங்களுக்கு நாம் தமிழர் பக்கம் ஒரு ஈர்ப்பு வந்ததானே? அதான் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது, தமிழ் அதான் அந்த தமிழ் தேசிய கொள்கையால் தான் உங்களுக்கு வந்ததானே?
ம் ம் தமிழ் தேசிய கொள்கையால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது போக என்னென்னா, வட மாநிலத்துக்காரங்க வாராங்க. வந்து வந்து அவங்களுக்கு தொழில் வள கொடுங்கள் எல்லாமே கொடுக்குறது வந்து அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்காங்க. நீங்கள் வந்து வாழுங்க, ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம் அப்படிங்கிறத வந்து அண்ணா சொல்கிற ஒரு இது கரெக்டாக எனக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து அதாவது நாம் தமிழர் கட்சியோடைய வலிமை எப்படின்னா எப்படி போனால் இந்த எலெக்ஷனில் வெற்றி பெறலாம்?
ஆனால் அண்ணனுக்கு தான் அதிகமான வாக்குரிமை உள்ளுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா மக்கள் வந்து ஆண்ட டிஎம்கே ஏடிஎம்கே வந்து மாற்றி மாற்றி வாக்கு செலுத்துனங்கிறதுனால இப்போ வந்து அண்ணனுடைய செயல்பாடுகள் வந்து மக்கள் எல்லா போராட்டத்தையுமே இந்த தூய்மை துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கும்போது ஆசிரியர்கள் போராட்டம், எல்லா போராட்டங்களுமே இந்த ஆடு மாடு மேய்க்கிற அவங்களுக்குடைய உரிமைக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கும்போது எடுத்து பேசும்போது இப்போ அண்ணன் வந்து கிராமத்துலேருந்து டவுன்லேருந்து எல்லாமே அண்ணனோடைய குரல் வந்து மேலே வரைக்கும் போயிருக்கனால இப்போ அண்ணனுக்கு அதிகமான மக்கள் வந்து வாக்கு செலுத்த பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ இலவசம்னு கொடுக்காங்களாண்ணே மாணவர்களுக்கு மடிக்கணினி, வேலை, அதாவது வேலைவாய்ப்பு திட்டங்கள், மகளிருக்கு இலவச அதாவது மாத உரிமை தொகை இந்த மாதிரிலாம் கொடுக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் அப்போ பயன் இல்லையா?
ம் ஏன்னா எல்லாமே ஒரு அரசியல் ஒரு இதுதானே, அரசியலுக்காக பண்ணுறாங்க அவங்க எல்லாமே. ஆனால் எல்லாத்துக்குமே கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு விலைவாசி எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்த உங்களுக்கே ஒரு தெரியும். உதாரணமாக யார் வேணாலும் சொல்லுவாங்க, பஸ்ஸு பேருந்து விலையிலேருந்து எல்லாமே கூட்டிட்டாங்க. அப்படிங்கும்போது ஒயின் ஷாப்லேருந்து எல்லா விலையும் கூட்டினதுக்கப்புறம் இவங்க இருந்து தான் மக்களுடைய பணத்தை எடுத்து அவங்களே கொடுத்துருவாங்களே. இது என்ன அவங்களுடைய தனிப்பட்ட சொத்துல இருந்து அவங்க எடுத்து கொடுக்கலையா மக்களுக்கு?
இப்போ புதுசாக டிவிக்குன்னு ஒரு கட்சி வருதுலாண்ணே, இதை பற்றி நீங்கள்
ஏன்னா டிவிக்கு பற்றி பேசலாம். அவங்க வந்து அவங்கள நான் பெருசாகவே எடுத்துக்கறல. அவங்கள வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம்.
என்ன காரணம்ண்ணே? என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா அவங்ககிட்ட கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ஒரு தற்கூரி கூட்டம், அணில்கள் கூட்டம். அதாவது வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு கூட்டத்துக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட பிள்ளைகளை கூப்பிட்டு போனாக்கி ஏதோ பாதிப்பு ஏற்பட்டுருமோன்னு கூட நமக்கு ஒரு அச்சம் பயம் இருக்கும். ஆனால் அசால்ட்டாக ஒரு அவன் என்ன பண்ணான்னு தெரியாது, அவனை ஒரு வயசு குழந்தை 2 வயசு குழந்தைய கூப்பிட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன ஒரு அடிப்படை சிந்தனை இருக்கும், என்ன ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும் சொல்லுங்க.
இப்போ பெண்கள் இளைஞர்கள்லாம் அதிகமாக நாம் தவெக கட்சி தானே சாகுதாங்க அவங்களுக்கு.
ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லைண்ணா. அண்ணன் சொன்ன மாதிரி அதாவது நெருப்பு வந்து சூடு சூடுன்னு சொன்னால் நம்மளுக்கு புரியாது. அது சுட்டாதான் அவங்களுக்கு வந்து தெரியும். அது சுட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க பின்னாடி வருவாங்க. அரசியல் தெளிவு இல்லாமல் அவங்க பயணிக்காங்கண்ணே.
அது மட்டும் இல்லாமல் விஜய் மாநாடு பிரச்சாரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை விட அதிகமான கூட்டங்கள் அவங்களுக்கு சேருதாங்களாண்ணே, இதை நீங்கள் எப்படி பார்க்கிங்க?
இப்போ ஓப்பனிங் ஷோவுக்கு நம்ம போகிறோம். எல்லா போகும்போது கூட்டம் கூடுதல, அந்த மாதிரி கூட்டம் கூட தான் செய்யணும். போக போக தான் அவங்களோட அரசியல் தெளிவு தெரியும். நீங்கள் ஒரு வேற ஒன்றும் இல்லை, அண்ணன் மேடை பேச்சில் பேசணும்னா எத்தனை மணி நேரம்னு பேசுவாப்புல. ஆனால் இவரை வந்து ஒரு ஒரு 10 நிமிஷம் அதுக்கு மேலே துண்டுச்சிட்டு இல்லாமல் பேச சொல்லுங்க பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சியில வந்து வேளாண்மை சார்ந்த தொழில்கள் அதிகமாக பேசுகிறாங்க, அதாவது சுய தொழில்னு.
ம்.
இந்த மாதிரி தொழில்கள்லாம் எப்படி இப்போ இதெல்லாம் உண்மையில ஆதரிக்கப்பட வேண்டிய கருத்துக்கள் தானா?
கண்டிப்பாக ஆதரிக்கணும். ஏன்னா இப்போ விவசாயத்தெல்லாம் எடுத்தீங்கன்னா, இப்போ மக்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கே யோசிக்கிறாங்க. அண்ணன் சீமான் வந்து வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. விவசாயத்துலேருந்து எல்லாம் இப்போ வந்து வெளியே போகிறாங்க. என்ன காரணம்னா விவசாயத்துலேருந்து லாபமே கிடையாது. அந்த சூழ்நிலையில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ ஸ்போர்ட்ஸில் வந்து ஜெயிச்சவங்களுக்கு வந்து எல்லாமே அவார்டு கொடுக்கீங்க, ஒவ்வொரு விளையாட்டுத்துறைக்கும் அவார்டு கொடுக்கீங்க. ஆனால் விவசாயத்துக்கு மட்டும் ஒரு நல்ல விவசாயம் பார்த்தா ஏன் யாருக்குமே ஒரு அங்கீகரிப்பு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிங்க? அப்படி வந்து விவசாயத்தை பற்றி அண்ணன் தான் முன்னுரிமை கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் வந்தால் நல்லது பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ சிம்பு அவங்க கூட சொல்லியிருப்பாங்க, விஜய் கூட்டத்தை தவிர்ப்பு கூட்டம். இதை பற்றி நீங்கள் எப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், அது உண்மைதான். அது வந்து தற்கொலை கூட்டம் தான் நானும் சொல்லுவேன்.
இப்போ இதே தொகுதியில் கனிமொழி அக்கா அவங்களோட செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
அவங்க இருக்காங்க, ஆனால் அவங்க செயல்பாடு கிடையாது.
எம்பி உங்கள் மக்களுக்கு ஏதாச்சும்
செயல்பாடு இருந்தால் தான் இருக்குன்னு சொல்லுவோம். அவங்க இருக்கிறதே மக்களுக்கு தெரியாது. அதாவது பாமர மக்கள் படித்தவங்களுக்கு 1, 2 பேருக்கு தெரியும்னு வச்சுக்கலாம். பாமர மக்களுக்கு வந்து கனிமொழிங்கிற ஒரு பேர் மட்டும் தான் தெரியுமே தவிர எங்கே இருக்காங்க, மக்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியாது. இந்த மழை வெள்ளத்தும் சரி எதுவுமே சரி, அந்த அளவுக்கு அவங்க முன்னுரிமை கொடுத்து எங்கேயுமே போகிறதே கிடையாது.
அப்போ உங்கள் வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தானா?
ஆமாம், அது நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அவங்க தான் போடுவோம் நாங்கள்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ம் ம்.